வணக்கம் மக்களே, welcome to MPS family. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எதனால் எங்கடா பஸ்ஸுக்குள்ளே உட்காந்துருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம குச்சனூர் கோயில், இந்த கோயிலுக்கு போயிருந்த vlog தாங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா தேனிக்கு போகும்போது நம்ம எடுத்த ஒரு vlog. இதில் வந்து பிரியாமணி, welcome to Priyamani அதை சொல்லியிருப்பேன். அதனால தான் அதை கட் பண்ணிட்டு நான் இது வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். மருதாணி வைக்கலையா அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் ஒரு மேரேஜுக்கு போகிறனால தான் வந்து ரொம்ப நாள் மருதாணி வைக்காமல் இருந்தேன். சரி, அந்த மேரேஜ் போகையில் வந்து மருதாணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். மருதாணி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த vlog தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. எதனால் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 நாளாகவே வந்து நம்ம ட்ராவலில் தான் இருக்கோம். இன்னுமே ட்ராவலில் தான் இருக்கோம். ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரியான சாப்பாடு இல்லை, வீட்டு சாப்பாடு இல்லை, கடையில் சாப்பிட்டோம். அதுவும் இல்லாமல் சாப்பிடாமே இருந்தேன். சாப்பாடு பக்கத்துலேயே, ஹோட்டல் பக்கத்துலேயே வந்து சாப்பாடு நம்ம சாப்பிட்டாச்சு. மாமா சாப்பிட்டாங்க, பாப்பா சாப்பிட்ருக்கா, தயிர் ஊற்றிக்கிட்டா. சாப்பாடு சாம்பார். நமக்கு எப்பவும் சாப்பாடு தான். எனக்கு வாந்தி வர மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு சாப்பிடாம. அதனால சாப்பாடு சாப்பிட்றேன். ஊருக்கு வந்து பஸ் ஏறியாச்சு, சாப்பிட்டு வந்தாச்சு. சாப்பிட முடியல. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு ஓரளவுக்கே இருக்குது. இல்லாட்டினா நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு என்னாலேயே சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தது.
ஒரு மாதிரி நெஞ்சுக்கிட்டே நிற்கிது தானே.
ஒரு மாதிரி இல்லை, இப்போ இல்லை.
எனக்கே அப்படிதான் இருந்துச்சு. அப்போ அது காலையில் அது பஸ்ஸில் வந்தாலும் அப்படி ஆயிடும்.
இது தண்ணியா? ஓடுற தண்ணி தான்.
இது குளிக்க எப்படி துணி எப்படி மாற்றுவ?
தெரியலையே.
சரி, அந்த அக்காட்ட கேட்டுல. அட குளிச்சுட்டு சாமி மட்டும் தான் அப்படி நீ விளையாடு போ.
விளையா இங்கே ட்ரெஸ் இருக்கு, நீ குளி, சாமி கும்பிட்டு கூட நீ இது பண்ணுவியம்மா.
முங்கு முங்கு ஒரு முங்கு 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 ஆ முங்கு. அது விழுந்துடாத, அங்கிட்டு போகாத, போகாத, அந்த படி அவ்வளோதான்.
சைடு கொஞ்சம் சுத்தமாக இருக்குது, அதனால் இங்கே குளிக்க சொன்னாங்கன்னு சொல்லி இங்கே வந்துட்டோம்.
1 2 3. நீ முங்கு. 2 3. நல்லா முங்கு சாமி.
அடடா, இப்படி முங்குனவங்கள நான் பார்த்தது இல்லையே.
போரு போரு. ஆமா
ஏய் பார்த்து பார்த்து.
உட்கார் பாப்பா. மூணு பேத்துக்கு சுற்றி காக்காவை சுற்றி அப்படியே அங்கே வைக்கிறதாம்மா.
புரியல.
உப்பு பொரியெல்லாம் ஒன்றா கொட்டி அப்படியே சுற்றி அதில் போடுறதாம்மா. மூணு பேத்துக்கு சுற்றி போட்டு அப்புறம் போய் சாமி போடுறதாம்மா. வீடியோ எடுக்கலாமா?
ம் அவசர அவசரமாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. எப்படியோ ஒரு வழியாக சாமி கும்பிட்டோம். இப்போ தலையை சீவுறாங்க. அந்த சைடு போய் சீவிக்கலாம், இங்கே சீவக்கூடாது. பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு சாமி கோயில் இருந்துச்சு. இந்த சைடும் வந்து சாமி கும்பிட்டு நம்ம அப்படியே கிளம்பிட்டோம். அன்னபூரணி கோயில் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாமி கும்பிட்டு வந்துட்டோம். தெரியுதுங்களா கோயில்? உள்ளே எடுக்கலை, ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக இருந்தது. நல்லா நிம்மதியாக சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். ஊரே அமைதியாக தான் இருக்குது. ஒரு சவுண்ட் இல்லாமல் ஊரே அமைதியாக தான் இருக்குது. காற்று சவுண்ட் மட்டும்தான் கேட்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் விவசாயம் தான்.
எடுத்து போயிட்டாங்க நடந்து வந்ததுனால கம்மங்கூழ் குடிக்கிறாங்க. கம்மங்கூழ். உனக்கு என்ன வேணும்? ஏ அது என்னது இது?
இங்கே நல்லா வந்து அரைச்சி ஊற்றிருக்காங்க.
ஊசி மிட்டாய். இது என்ன மிட்டாய்ங்கம்மா? அம்மா இந்த மிட்டாய் ஒன்று கொடுத்துருங்க. இது என்னங்க மிட்டாய்? ஊசி மிட்டாய். இங்கே வேறு
இங்கே நம்ம ஊரில் வந்துட்டு அப்படியே போட்டிருப்பாங்க.
வெங்காயம் அரைச்சி ஊற்றிருக்காங்க.
இங்கே அப்படியே இங்கே இருங்க, அப்படியே பல்லுக்கு எதமா இருக்கு என் பல்லுக்கு.
எடுத்துட்டியா? குச்சனூர் வந்தோம் இல்லையா? இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி இவங்கெல்லாம்.
நம்ம ஃபாலோவர்ஸ்.
கார் வரைக்கும் வந்துருச்சா? இவங்கெல்லாம் நம்ம ஃபேமிலிஸ்ங்க.
ஓ, இப்போ ட்ரெண்ட் ஆனது பார்த்தீங்களா?
ஹாய் சொல்கிறா தம்பி. பசங்களாம் குச்சனூர் பசங்க. குச்சனூர் தானா? சேட்டைக்கார பசங்களா? ஆட்டோ பயலுகளா? தம்பியோட ஆட்டோ பார்த்துங்க. வாடகைக்கு வேணா தம்பி ஆட்டோ பிடிச்சிங்க.
வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு நம்ம ரூமுக்கு வந்து வந்துட்டோம். ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம், நம்ம வந்து ரூம் எடுக்கலை. என் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கோம் இல்லைங்களா, அவங்க தான் நம்மளுக்கு ரூம் எடுத்து கொடுத்துருக்காங்க. அங்கே தான் நம்ம இருக்கோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டோம், ரொம்ப முடியல. கந்தன் கந்தன் கருணை அப்படின்னு சொல்லிட்டு படம் போட்டிருந்தாங்க, அதை பார்த்துட்டு இருந்தேன். முடிஞ்சு பாப்பா வந்து அவங்களோட சேனலுக்கு மாற்றிட்டாங்க. மாமா என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாருங்க. மாமா தூங்கிட்டாரு. நான் இந்த வாரம் ஒரு 4 நாளாகவே ட்ராவல்லே இருக்கிறதுனால சரியாக தூக்கமே இல்லை, பாவம். நல்லா தூங்கிட்டார். அவர் லைவ் ஆன் பண்ணலாம் ஆன் பண்ணலான்னு சொன்னார். லைவ் ஆன் பண்ணுறேங்க அப்படின்னு நான் எனக்கு தூக்கம் வருதுன்னு படுத்திருந்தேன். ஆனால் அவர் தூங்கிட்டார். ஒய் என்ன பிள்ளையும் கூட்டிகிட்டு தான் வந்தோம், கூப்பிடாமல் வரல, பாப்பாவையும் கூட்டிகிட்டு தான் வந்தோம். மேரேஜுக்கு வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு விசேஷம். பாப்பாவை கூப்பிடாமல் எப்படி வந்து அதில் நம்ம மட்டும் கலந்துக்கிறது சொல்லுங்கள் பார்ப்போம். காலையில் தான் விசேஷம். அதனால் நம்ம நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிட்டு காலைல வந்து நம்ம ரூம் வந்து வெக்கேட் பண்ணிடுவோம். வெக்கேட் பண்ணிட்டு நம்ம அங்கே கல்யாணத்துக்கு போயிட்டு அப்படியே நேராக வந்து இன்னொரு ஒரு சின்ன வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு வந்து கிளம்பிடுவோம். ஓகே, இப்போ வந்து லைவ் ஆன் பண்ணலாம். ஓகேங்களா? இன்றைக்கி நைட் வரைக்கும் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த vlog ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அதை தான் பார்ப்பீங்க. நம்ம அங்கேருந்து கிளம்பி வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு மதியானம் சாப்பிடல, காலைல வந்து சாப்பிட்டு போயிட்டோம். காலைல சாப்பிடாம ஒரு மாதிரியாக இருந்தனால மதியானம் காலையிலேயே இங்கே சாப்பிட்டு போயிட்டோம். மதியானம் சாப்பிடல, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடல. நான் அங்கே கம்மங்கூழ் ஒரு சொம்பு குடித்தனால நான் எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டேன். மாமா டீ மட்டும் குடித்தாங்க. வரும்போது ஒரு டீ குடித்தாங்க. டீ குடிச்சிட்டு பாப்பா ஒரு கேக் சாப்பிட்டாங்க. எனக்கு சாப்பாடு வேண்டாப்பா அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இனி நைட்டுக்கு ஏதாச்சும் வாங்கிக்கலாம் சாப்பிட்றதுக்கு.
நம்ம சாப்பிட்டோம். சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா விலாக் எடுக்கலை. ஏன் அப்படின்னா சார்ஜர் போட்டு சாப்பிட வந்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு டீ சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் 2 டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு சாப்பிட்டு இப்போ ஒரு கொஞ்ச நேரம் ஆச்சு.
டீ டீ
சரி டீ குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்கிறதுக்கு வந்துடுவோம்.
நல்லா இருக்கா?
ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி பால் ஸ்மெல், கவிச்சி ஸ்மெல் அடிக்குது.
ஆமாம், பால் ஸ்மெல் அப்படி.
இது எப்படி குடிக்கிறது? என்ஜாய்.
மேடம் அந்த கடையில் டீ நல்லா இல்லைன்னு டீயை வாங்கி வச்சுட்டு காசை கொடுத்துட்டு இங்கே வந்து காஃபி சாப்பிட்றாங்க. அது பால் ஸ்மெல்லு
எனக்கு என்ன அப்படின்னா, எனக்கு நான் உண்மையை சொல்கிறேன் பார்த்துக்குங்க, டேஸ்ட் வைஸ் முக்கியம் இல்லை.
இல்லை, டிகாஷன் அதிகமாக இல்லை.
நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு டேஸ்ட் வைஸ் முக்கியம் இல்லை. ஒரு 10 ரூபா இல்லை 2 ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தானே சாப்பிட முடியும். காலையில் நாங்கள் இங்கே குடிச்சோம், சூப்பராக இருந்துச்சு. டீ இல்லைன்ட்டாங்க. எனக்கு காஃபி அதை விட நல்லா இருக்கு. இன்னொரு கடை இது நல்லா இருக்கு.
அது பால் ஸ்மெல்லு.
பால் ஸ்மெல், நான் பால் குடிக்க மாட்டேன். ஸ்ட்ராங்காக போட சொன்னேன், போடல. கொண்டு வந்து வச்சாங்க. நான் திருப்பி வச்சுட்டு இந்த கடைக்கு வந்துட்டேன். வேலை முடிஞ்சுச்சு.
காசு கொடுத்துட்டு தான் வந்தோம்.
காசு கொடுத்துட்டேன். காசு கொடுத்துட்டு திருப்பி இந்த கடைக்கு வந்து திருப்பி ஆர்டர் பண்ணி திருப்பியும் குடிச்சிட்டேன்.
சரி விடு. அப்போ கலர் பூந்தி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதான் கலர் பூந்தி ஒரு 50 ரூபாய்க்கு அளவு வாங்கியிருக்கேன்.
ஆமாம், அதோட புதுசாக ஒரு ஸ்வீட்டு, அது சும்மா கொஞ்சம் கொடுத்தாங்க. கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. அது பேர் என்னமோ ஒன்று சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு. தேனியில் அது ஃபேமஸ்,
இது ஆமாம், ரொம்ப இனிப்பானா நல்லா இருந்துச்சு. ரொம்ப இனிப்பு.
தேனியில் ஃபேமஸ் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது சாப்பிட்ருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்வீட் காமிச்சிருங்க. இதுதான் அந்த ஸ்வீட்டு. அவ்வளோ டேஸ்ட்டு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜீரோ.
ஓகேங்க, இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். குச்சனூர் கோயில் நீங்கள் யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே என்ன விசேஷம், இங்கே போகையில் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது எங்களுக்கு நான் சரியாக தெரியல. அங்கே போயிட்டு அவங்க சொன்ன மாதிரி அந்த இதெல்லாம் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து இங்கே குளிச்சுட்டு உள்ளே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு நம்ம வந்துட்டோம். வேறு ஏதாவது நாங்கள் மிஸ் பண்ணியிருக்கோமா பண்ணியிருந்தோமா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் பண்ணாம வந்துட்டீங்கன்னு ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். கோயிலுக்கு போயிட்டு நேராக வீட்டுக்கு வரணும் நிறைய பேர் வந்து சொல்லுவீங்க, சொல்லியிருக்கீங்க, அதுவே எங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது இப்போ கல்யாணத்துக்காக போனது இருந்தாலும் கோயிலுக்கு போகணும், ரொம்ப நாள் ஆசை இந்த கோயிலுக்கு போகணும்னு, அதனால தான் போயிட்டோம். இன்னொரு தடவை பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாமாட்ட சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சனிக்கிழமை தான் வரணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஐயர் சொன்னாங்க. கண்டிப்பாக வந்து நாங்கள் போவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த ஒரு வீடியோவும் நான் கேப்சர் பண்ணலை. நெக்ஸ்ட் டைம் போகையில் கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். இந்த vlog இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.